பொதுவாகவே நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட்ல பணத்தை போடணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா எந்த பேங்க்ல போடுறது அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கிற பெரிய யோசனையா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பேங்க்லையும் ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒரு ஒரு மாதிரியான இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும். அப்படி இருக்கும்போது நிறைய பேங்க்கை நீங்க விசாரிச்சு எந்த பேங்க்ல எந்த ஸ்கீமுக்கு எவ்வளவு வட்டி தராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எதுல இன்வெஸ்ட் பண்ணணும்னு டிசைட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அப்படி ஒரு கம்பேரிசன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல டென்யூர். பிக்சட் டெபாசிட்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல மேஜர் ரோல் பிளே பண்றது டென்யூர் தான். ஏன்னா ஒவ்வொரு டென்யூருக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு வட்டி கொடுப்பாங்க. முதல்ல 1 இயர்க்கான டென்யூர்ல எந்த பேங்க்லலாம் 8%க்கு மேல வட்டி தராங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன் 8% த்ரெஷோல்டு சொல்றேன்னா, பொதுவாகவே மியூச்சுவல் ஃபண்ட் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் 12% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க தங்கத்துல முதலீடு செஞ்சீங்கன்னா 9% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஃபிக்ஸட் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் ஆப்வியஸா இதுல ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மி தான். 6ல இருந்து 7% வரைக்கும் தான் கொடுக்கும். ஆனா ஒரு சில ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்லயோ இல்ல பிரைவேட் பேங்க்லயோ உங்களுக்கு 8%க்கும் மேல தரலாம். ஸோ நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 8%க்கும் மேல எந்த பேங்க்ல கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு முடிவெடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அதே மாதிரி ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல இல்ல பிரைவேட் பேங்க்ல நீங்க பண்றீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் ரிஸ்க்கும் இருக்கும். அதையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். சரி, முதல்ல 1 இயர் டென்யூருக்கு 8%க்கும் மேல எந்த பேங்க்லலாம் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். Ujjivan small finance bank, Utkarsh bank, Suryoday small finance bank, Jana small finance bank இவங்க எல்லாமே 1 இயர் டென்யூருக்கு 8%க்கும் மேல உங்களுக்கு வட்டி கொடுக்குறாங்க. அடுத்ததா இன்னும் கொஞ்சம் டென்யூர் அதிகப்படுத்தி 3 வருஷம் வரைக்கும் என்னால FD போட முடியும், நான் எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், எனக்கு எந்த பேங்க்லாம் 8%க்கு மேல வட்டி தருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா North East small finance bank, Suryoday bank, Unity small finance bank, Jana small finance bank இங்க எல்லாமே உங்களுக்கு 3 வருஷம் டென்யூருக்கு 8%க்கும் மேல வட்டி கிடைக்குது. அதே மாதிரி Utkarsh small finance bank, Equitas bank, SBM bank, DCB bank, Bandhan bank இங்கேயும் கூட உங்களுக்கு 3 வருஷ டென்யூருக்கே 8%க்கும் மேல வட்டி கொடுக்குறாங்க. அடுத்தது இன்னும் அதிகமான டென்யூர், அதாவது 5 வருஷம் வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த டென்யூர்ல எந்த பேங்க்ல எல்லாம் 8%க்கு மேல வட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Suryoday small finance bank, Jana small finance bank, Unity small finance bank, SBM bank இங்க எல்லாமே உங்களுக்கு 5 வருஷ டென்யூருக்கே 8%க்கும் மேல வட்டி கிடைக்கும். இருக்கிறதுலே North East small finance bank எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க கிட்ட 9% வரைக்கும் வட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா சூரியோதயா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல 5 வருஷத்துக்கான டென்யூர்ல 8.6% வரைக்கும் வட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது எல்லாமே ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் கொடுக்குற வட்டி. இல்ல எனக்கு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல எல்லாம் சுத்தமா நம்பிக்கை இல்லை, நான் அந்த ரிஸ்க் எடுக்கவும் மாட்டேன், எனக்கு ரொம்ப சேஃபா பப்ளிக் செக்டார் பேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு டெபாசிட் ஸ்கீம் தான் வேணும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஆனா இவங்க கொடுக்குற அளவுக்கு 8% 9% அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்காது. அதுக்கும் கம்மியா சென்ட்ரல் பேங்க் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிகபட்சமா 7.5% வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கனரா பேங்க்கும் உங்களுக்கு ஷார்ட் டியூரேஷனுக்கு அதிக வட்டி கொடுக்குற மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டை பொறுத்து ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் வேணாம்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரியான பப்ளிக் செக்டர் பேங்க்லயும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கணும். அது என்னன்னா, நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு deposit insurance and credit guarantee corporation அப்படிங்கிற ஸ்கீமுக்கு கீழே RBI தரப்புல இருந்து 5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு கவரேஜ் கொடுப்பாங்க. அதாவது நீங்க ஃபிக்ஸட் டெபாசிட்டா போடுற அந்த அமௌண்ட்டுக்கு ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி. ஒருவேளை அந்த பேங்க்ல திவால் ஆயிருச்சு இல்ல வேற ஏதாவது பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னா அதிகபட்சமா அந்த அமௌண்ட் வரைக்கும் நீங்க கிளைம் பண்ணிக்க முடியும். அதுதான் இந்த ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமும் வலியுறுத்துறாங்க. ஸோ இது எல்லாமே அந்த பேங்க்குக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்க உறுதிப்படுத்திக்கோங்க. அது இன்னுமே உங்களுக்கு ஒரு சேஃபரான ஆப்ஷனா இருக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் இன்னுமே பல மக்களால ரொம்பவே நம்பப்படுற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமா தான் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க ஒரு நல்ல Fixed deposit ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணுங்க. இதுல உங்களுக்கு எது கரெக்டா இருக்கும் அப்படின்னு தோணுதோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.